ஓ, அது போய் விடிஞ்சிருச்சா? இவனுக்கு எந்திரிக்கவில்லை போல. சரி, நம்ம போய் டிவி போட்டு பார்ப்போம். இன்னைக்கு இப்படி தூங்க மாட்டான், இன்னைக்கு மட்டும் இப்படி தூங்குறான். கனவு கண்ட நாள் அன்னைக்கு பூரா லேட்டாக எந்திரிக்கிறான். இன்னும் சாப்பாடு கூட ரெடி பண்ணலை, ரொம்ப பசிக்குதே.
நீ என்ன ஏமாத்திட்ட, என்ன ஏமாத்திட்ட, என்ன ஏமாத்தின, என்ன ஏமாத்தின.
என்னடி ஆச்சு? நான் என்னடி ஏமாத்தினேன்? வந்ததுலேருந்து ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்னா எனக்கு என்ன புரியும்?
பாத்தியா பாத்தியா, திட்டுற பாத்தியா?
அடியே, நான் என்னடியே திட்டினேன்? என்னன்னு ஒன்றும் புரியலை, சும்மா ஏமாத்திட்டே ஏமாத்திட்டேன்னு சொன்னா எனக்கு என்னடியே புரியும்?
பாத்தியா பாத்தியா, திரும்படியும் என்னைய திட்டுறல. போ, என்ன ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அடியே, என்ன விஷயம்னு சொல்லிட்டு அழுடி.
பாத்தியா, அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி என்ன என்னை திட்டுற? நான் இந்த வீட்ல இருந்தா வேலைக்கே ஆகாது, நான் போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், போ.
அடியே, காலையிலேருந்து ஏமாத்திட்டே ஏமாத்திட்டேன்னு கத்திட்டே இருக்க. அடுத்து அதை கேட்டால் என்ன என்னை திட்டுறல, திரும்ப திட்டுறல, என்னை திரும்ப திட்டல அப்படின்னு கத்திட்டே இருக்க. அப்புறம் எனக்கு என்ன புரியும்? அப்புறம் கத்தாதானே செய்வேன்.
பாத்தியா, திரும்படியும் திட்டுற.
என்னடி கனவு எதுவும் வந்துச்சா?
நீ என்னன்னா வேற பொண்ணு பீச்ல கைய பிடிச்சிட்டு போற. ஒரு நாளைக்காவது என்ன பீச்ல கைய பிடிச்சிட்டு போயிருக்கியா? இல்ல ஒரு தடவையாவது போயிருக்கியா? அடுத்தவங்கள கைய பிடிச்சிட்டு போற.
என்ன இவ நம்மளை பைத்தியமாக்கிடுவா போலவே. அடியே, என்னடி சொல்ற? நான் எங்கடி கையை பிடிச்சிட்டு போனேன்? நானே இப்போதாண்டி வந்து உட்கார்றேன்.
இன்னைக்கு இல்ல, நேத்து நைட்டு நீ கைய பிடிச்சிட்டு போகலையா? சாயந்தரம் கூட போகலையா? நைட்டு நீ லேட்டா தானே வந்த. அது கூட கேட்டதுக்கு நான் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கேன், லேட் ஆயிடுச்சு, வேலை அதிகமா இருந்துச்சுன்னு கூட சொன்னியே.
நான் எங்கடி அப்படி சொன்னேன்? நான் எப்படி நான் 9 மணிக்கெல்லாம் வந்துட்டேனடி, எப்படி வரப்ப?
பாத்தியா பாத்தியா, திரும்படி போய் சொல்ற பாத்தியா? நீ 11 மணி 12 மணிக்கு தான் வந்த தெரியுமா? நீ கூட அங்க கடல்ல தான் வாங்கி பீச் பக்கத்துல உட்காந்து கடலி சாப்பிட்டுட்டே பேசலையா நீங்க? என்னை முன்னாடியே நீ வச்சு கையை பிடிச்சிட்டு பேசணும் தெரியுமா? நான் இருக்கிறேன்னு உனக்கு தெரியும், நான் ஒளிஞ்சிருந்து பார்த்ததும் உனக்கு தெரியும் தெரியுமா?
அடியே, என்னடி நீ என்னை கிறுக்கனாக்க பாக்குறியா? என்னடி நான் செய்யாதெல்லாம் செஞ்சேன் செஞ்சேன்டா, எனக்கு என்னடி தெரியும்? ஓ, எப்பவும் போல கனவு கண்டுட்டு வந்து இப்படி கத்துக்கிருக்கியா அடி? அட கடவுளே.